ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தான் எங்களோட குறி தப்பிருச்சு, இந்த தடவை எங்க குறி தப்பவே தப்பாதுப்பா இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இந்தியா இங்கிலாந்துக்கான டெஸ்ட் சீரீஸை வந்து நம்மளோட பிசிசிஐ வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அடுத்த வருஷம் ஜூன் மாசம் மிடில் ஆரம்பிச்சு ஜூலை எண்டு வரைக்குமே வந்து நம்ம இங்கிலாந்து கூட அஞ்சு மேட்ச் கொண்ட டெஸ்ட் சீரிஸ் வந்து விளையாட போறோங்க. இந்த ஒரு டெஸ்ட் சீரிஸ் வந்து இங்கிலாந்துல வந்து நடக்க போகுது. இதனால இந்த ஒரு ஷெட்யூல் அனௌன்ஸ் பண்ணவொடனே இந்தியன் cricket ஃபேன்ஸ் எல்லாம் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த தடவை விடக்கூடாதுப்பா, எப்படியாவது இங்கிலாந்த சொந்த மண்ணில் வந்து வீழ்த்தி நம்ம அந்த டெஸ்ட் சீரிஸை வின் பண்ணியே ஆகணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஞாபகத்துக்கு இருக்கு. ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் சீரிஸை எல்லா இடத்துலயும் வின் பண்ணாலும் இங்கிலாந்துல வந்து நம்ம வின் பண்ணி பல வருஷம் வந்து ஆச்சு. ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து வின் பண்ணது இன்னுமே அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் சீரிஸ் கூட வின் பண்ணாம இருக்கோம். இதுவும் போன தடவை கை கெட்டினது வாய் கெட்டாம வந்து போயிருச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம இந்தியா வந்து அந்த டெஸ்ட் சீரீஸ்ல ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரெண்டு மேட்சை வின் பண்ணி முன்னிலையில வந்து இருந்தாங்க. அப்ப கடைசி மேட்சை வின் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த டெஸ்ட் சீரீஸை வந்து வின் பண்ணிருப்போம். ஆனா கடைசி மேட்ச் வந்து கோவிட்னால வந்து கேன்சல் ஆயிடுச்சுங்க. சரி, கேன்சல் ஆன மேட்சை உடனே வைப்பாங்கன்னு பார்த்தா கிட்டத்தட்ட அந்த மேட்சை வந்து உடனே வைக்காம ஒரு வருஷம் இழுத்து இழுத்து அதுக்கப்புறம் தான் அந்த மேட்சை வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த மேட்ச்ல வந்து இங்கிலாந்து வந்து வின் பண்ணிட்டாங்க. இதனால ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சீரீஸ் வந்து சமன்ல போய் முடிஞ்சிருச்சு. அதனால நம்ம ஜெயிக்க இருந்த டெஸ்ட் சீரீஸை வந்து ஜெயிக்க முடியாம வந்து போயிருச்சு. இப்ப இதனாலதான் cricket ரசிகர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, போன தடவை தான் இங்கிலாந்து ஏதோ சதி பண்ணி நம்மளோட வெற்றியை வந்து தடுத்துட்டாங்க, இந்த தடவை விடவே கூடாதுப்பா, எப்படியாவது அடுத்த வருஷம் நடக்க இருக்கிற டெஸ்ட் சீரீஸ்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம இங்கிலாந்தை அவங்களோட சொந்த மண்ணில் வீழ்த்தியே தீரணும்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், நம்ம இங்கிலாந்து கூட டெஸ்ட் சீரீஸை வின் பண்றது இருக்கட்டும்பா, அதுக்கு முன்னாடி நம்ம ஆஸ்திரேலியா கூட விளையாட போற டெஸ்ட் சீரீஸை வந்து வின் பண்ணணும். அந்த ஒரு டெஸ்ட் சீரீஸை வின் பண்ணாதான் நம்ம டபிள்யூடிசி ஃபைனலுக்கு வந்து போக முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தடவை ஆஸ்திரேலியாவை அவங்களோட சொந்த மண்ணில் நம்ம வந்து வீழ்த்திட்டோம், அதனால இந்த தடவை இந்தியா கிட்ட விட்டே கொடுக்க மாட்டோம், எப்படியாவது இந்தியாவை வீழ்த்துவோம்னு சொல்லி ஆஸ்திரேலியா ஒரு பக்கம் கனவு கண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆஸ்திரேலியா கூட டெஸ்ட் சீரீஸை தோத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக கொடுத்து ஃபர்ஸ்ட் அந்த ஒரு டெஸ்ட் சீரீஸை வந்து வின் பண்ணணுங்க. அந்த மாதிரி வின் பண்ணாதான் நம்ம டபிள்யூடிசி ஃபைனலுக்கு வந்து போக முடியும். அதே சமயத்துல டபிள்யூடிசி ஃபைனலுக்கு போனா மட்டும் பத்தாது, இந்த தடவை எப்படியாவது ஃபைனல்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நம்ம இந்தியா கப்பை தட்டி தூக்கணும். ஏன்னா கடந்த ரெண்டு தடவையுமே நம்ம இந்தியா கஷ்டப்பட்டு எப்படியாவது ஃபைனல் வரைக்கும் போயிடுறோம். ஆனா ஃபைனல்ல போய் சொதப்பி ஒவ்வொரு தடவையும் தோத்து போயிடுறோம். இப்படிதான் இதுக்கு முன்னாடி நியூசிலாந்து கிட்டையும் தோத்தோம், போன தடவை ஆஸ்திரேலியா கிட்டேயும் அநியாயமா வந்து தோத்துட்டோம். அதனால இந்த டபிள்யூடிசி கப்பை எப்படியாவது வந்து தட்டி தூக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஸோ அதனால வரப்போற டெஸ்ட் சீரிஸ் எல்லாத்தையுமே வந்து வின் பண்ணி டபிள்யூடிசிக்கு போய் அதுலயும் வந்து வின் பண்ணி அதுக்கப்புறம் இங்கிலாந்தை வந்து அவங்களோட சொந்த மண்ணில் வந்து வீழ்த்தணும். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்தியன் cricket டீம் வீழ்த்துனாங்க அப்படின்னா நம்ம இந்தியன் cricket ஃபேன்ஸ் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம இந்தியன் cricket டீம் வந்து டெஸ்ட்டில் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.